Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு உதவியாளர், அதாவது சத்துணவு துறையில் ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்துணவு சமையல் உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. எல்லாருமே விண்ணப்பிச்சு ஜூன் மாதம் எல்லாமே இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க. ஜூன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எத்தனை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் 2 மாவட்டத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. அதே மாதிரி அங்கன்வாடி வேலை வாய்ப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 15 மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது சத்துணவு சமையல் உதவியாளருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து எலெக்ஷன் வரப்போகுது. 2026 எலெக்ஷன் வரப்போகுது. புது வருஷம் பிறந்துட்டாவே அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஸி ஆயிடுவாங்க. அதனால் இந்த 2025 எண்டுக்குள்ளே அங்கன்வாடியாக இருக்குன்னா சத்துணவு, அதே மாதிரி கிராம ஊராட்சி செயலாளர், ஊரக வளர்ச்சித்துறை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஜாப்லாம் விட்டுருக்காங்க. எல்லாமே நேர்முக தேர்வு நடத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்துக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. அது எந்த மாவட்டம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். இனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்திற்கும் வருமா? இனி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துக்கும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வருமா என்னங்கிறது உண்மை என்னங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வந்துருச்சா உண்மை என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி சத்துணவு அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 17/11/2025 கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஊத்தங்கரை பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சத்துணவுல வந்து பாருங்க 17ஆம் தேதியே வந்துருச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதியெல்லாம் ஜாயின் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு சமையல் உதவியாளர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பிளாக் வந்துருச்சு. அப்போ அந்த பிளாக் யாரும் வரலன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் அவங்களுடைய ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் ரிஜெக்டா என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு, இல்லை அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். போய் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண சொல்லுங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே அதிகமாக போகும். இந்த வாய்ப்பு, இந்த வேலை கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை பெண்கள் விண்ணப்பிச்சுட்டு காத்திட்டு இருக்காங்க. உங்களுக்குலாம் வந்தது கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அதுக்கு அவருடைய கமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஸ்கிரைபர் நமக்கு கேட்டிருக்காங்க பாருங்க. அவங்க இன்டர்வியூ டேட்டு, அவங்களுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா 26/5/2025. அப்போ மே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்டம் எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதாங்க. அடுத்து வரணும் பாருங்க, ஜாப் வந்திருக்கு, நீங்கள் அமௌண்ட் கொடுத்தீங்களா, அமௌண்ட் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் கேட்டாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாக்கில் போய் நான் பணம் கொடுக்குறேன், எனக்கு வேலை கொடுங்க, இல்லை பணம் கொடுத்தா தான் வேலை போடுவீங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அப்படி ஈடுபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது பல பிரச்சனைக்கு வழிவகுக்குது. அதனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போச்சுன்னா உங்கள் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, தர்மபுரி மாவட்டம் நல்லனாம்பள்ளி டிகே சத்துணவு உதவியாளர் வேலை வந்து விட்டது. நல்லா நோட் பண்ணிங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாவட்டத்துக்கு வந்துருச்சு. எப்போ வந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. தருமபுரி மாவட்டம் நல்லனாம்பள்ளி தாலுகா சத்துணவு உதவியாளர் வேலை வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலுகா இருக்கிறீங்க உங்களுடைய அலுவலகத்தை காண்டாக்ட் பண்ணலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்துக்கு வந்துருச்சு. வேறு ஏதாவது மாவட்டம் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படிங்கும்போது அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்திருக்குதா வள்ளியானே தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன்லேயே இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதலாக இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs channel வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.